இந்த சுங்கச்சாவடி வந்து நித்த நித்தம் சுங்கச்சாவடியை திறந்து மக்கள்கிட்ட வந்து வரிப்பணத்தை மேலும் மேலும் கூட்டி கேட்டு கேட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து மக்கள் வாகனம் வாங்கும்போது ஏற்கனவே சாலை மொத்தமாக சாலை வரி கட்டிட்டாங்க. இப்போ வாகனத்தோட வீழ்ச்சிலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. காரணம் வந்து இவங்களோட விலை ஏற்றத்தினால தான். இந்த சாலை வரியை ஏற்கனவே ஏற்றி மொத்தமாக நம்ம பொதுமக்கள் கிட்ட வாங்கிட்டு இப்போ சுங்கச்சாவடியில் மேலும் மேலும் கட்டணத்தை ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் தமிழ்நாட்டில் மேலும் பதினஞ்சு சுங்கச்சாவடி அமைக்கிறதுக்கு ஒரு திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி சென்னை மாநகராட்சிக்குள்ளே சுங்கச்சாவடி இருக்கக்கூடாதுன்ற ஒரு விதி இருக்குது. ஆனால் சென்னை மாநகராட்சிக்குள்ளே ஒரு மூணு சுங்கச்சாவடி வச்சு கட்டணத்தை வசூல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதனால காலையில போக்குவரத்து இது வேலைக்கு போறவங்களுக்கு போக்குவரத்து பாதிப்பு மிகவும் ஆகுது. இந்த சுங்கச்சாவடியில் கட்டையை போட்டு பணத்தை வசூல் பண்றதுனால வேலைக்கு போறவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. காலையில வீட்டுல பிள்ளைங்களை குளிப்பாட்டி எல்லாம் முடிச்சுட்டு கிடிச்சிட்டு வேலைக்கு போறவங்க இந்த இடத்துல போக்குவரத்து இதுல நிற்க வேண்டியதா இருக்குது. மாலையில வரும்போது போக்குவரத்துக்கு நிற்க வேண்டியதா இருக்குது. உடனடியாக இந்த சுங்கச்சாவடி மூடணும். மூடலைன்னா எங்க அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன் தலைமையில வந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கும். ஏற்கனவே சுங்கச்சாவடியை நாங்கள் பல ஆர்ப்பாட்டங்கள் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். சுங்கச்சாவடியை உடனடியாக தமிழ்நாட்டில் விட்டு விரட்டணும். அருள்மாறன், தென்சென்னை மாவட்ட செயலாளர், தமிழக வாழ்வுரிமை கட்சி.
கட்டணத்தை ஏற்றாதே, கட்டணத்தை ஏற்றாதே, மூடிடு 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 மூடிடு, சுங்கச்சாவடி மூடிடு, சுங்கச்சாவடி மூடிடு, மக்களே பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, போராடு போராடு, போராடாதே, ஏற்றாதே, எங்களிடம் புடுங்காதே, எங்களிடம் புடுங்காதே, மாநில அரசு மாநில அரசு மாநில அரசு மாநில ஏமாத்தாதே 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 ஏமாத்தாதே, ஏழு கோடி தமிழர்கள் எச்சரிக்கை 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 எச்சரிக்கை, மத்திய அரசுக்கு எச்சரிக்கை எச்சரிக்கை, மூடிடு மூடி, கட்டணத்தை ஏற்றாதே. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்துகின்ற போராட்டம். விடமாட்டோம் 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 விடமாட்டோம்.